எவ்வளவு தங்கம் காணாம போச்சோ, சந்தை மதிப்பு என்னவோ அதை அவங்களுக்கு அரசு ரீஇம்பர்ஸ் பண்ணணும். ஏன்னா ஏன்னா இதுக்கான நேரம் வந்துருச்சுன்னா அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு இந்தியா கிடையாது. இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்தியால இது சாத்தியம். அரசுக்கு இது பெரிய செலவெல்லாம் ஆகாது. ஆனா ஒரு வருஷம் அரசு டைம் எடுத்துக்கணும். கான்ஸ்டபிள், இன்ஸ்பெக்டர் அவங்க முயற்சி பண்ணி பிடிக்கட்டும். ஏன்னா நீங்க ரொம்ப ப்ரெஷர் போட்டீங்கன்னா என்ன ஆகும்னா ஒரு வருஷத்துக்கு அப்புறமும் ஃபேக்கா ரெண்டு பேர்த்த கூட்டு வருவாங்க, ரெண்டு பேர்த்து மேல ஃபேக் கேஸை போட்டு உள்ள அனுப்புவாங்க, ரெக்கவரியே காட்ட மாட்டாங்க. ரெக்கவரி காட்டலினா அது ஃபேக் கேஸ்னு அர்த்தங்க. பாதி நேரத்துல ரெக்கவரி இல்லைன்னா பேருக்காக ப்ரெஷருக்காக கைது பண்ணிட்டாங்க. அதனால அரசே இன்சூரன்ஸ் பாலிசியை போட்டு ஒரு மாநிலத்துல ஒரு வருடத்திற்குள்ள, ஏன்னா எல்லாம் மிடில் கிளாஸ் மக்கள், அவங்களுடைய லைஃபினுடைய சம்பாதிய கோல்டுல இருக்கு. முப்பது வருஷமா நாற்பது வருஷமா குழந்தைகளுக்காக திருமணத்திற்காக சம்பாதித்த கோல்டு ஒரு நைட்ல காணாம போயிடும். இந்தியா குறிப்பாக மாநில அரசுகள் இதை யோசிச்சு ஆராய்ந்து அதற்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசியை கொண்டு வந்து அவர்களாகவே அந்த மிடில் கிளாஸ் குடும்பத்திற்கு ரீஇம்பர் ரீஇம்பர்ஸ் பாலிசி கொண்டு வந்துட்டாங்கன்னா உலகத்துக்கே தமிழக ஒரு மைல்கல்லா இருக்கும். இதையெல்லாம் முதலமைச்சர் யோசிக்கணும். இதை யோசிக்காம வேற ஏதோ நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி யோசிச்சா கண்டிப்பா மக்களுக்கு நல்லது நடக்கும்.
தொடர்ச்சியா உங்க மேல ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
என்ன வைக்கப்படுது?
அதிமுக கூட்டணியோட பாஜக இருக்கிறது வந்து அண்ணாமலை அவர்களுக்கு விருப்பம் இல்லை, அதனால அந்த கூட்டணியை உடைப்பதற்காக அந்த கூட்டணிக்கு எதிராக பேசி வருகிறார்னு ஒரு விமர்சனம்.
ஆ சரி, நான் பேச ஒரு நிமிஷம், நான் கூட்டணிக்கு எதிராக பேசலாம், பட்டியல் போடுங்க தலைவா.
அதே போல கோயம்புத்தூர்ல
நீங்க தானே கேட்குறீங்க, பட்டியல் ஒண்ணு சொல்லுங்க. கூட்டணிக்கு எதிராக எங்க பேசுனேன்?
ஆட்சியில் பங்கு.
கூட்ட மாசம் அமைதியா இருக்கிறேன்னா இப்பவும் பத்திரிகையாளர் சந்திப்ப நான் கூப்பிட்டேன்னா இல்ல ஏர்போர்ட்ல வண்டியை நோக்கி போகும்போது என்னை மறிச்சு நீங்க நிக்கிறீங்களா? எங்கேயாச்சும் கூட்டணிக்கு எதிராக ஒரு கருத்தை நான் பேசியிருக்கேனாங்கண்ணா. என் பாட்டுக்கு சிவனேனு, என் ஆடு மாடு, என் கிரிக்கெட்டு, என்னுடைய ஃபவுண்டேஷனு, கீழே இருக்கக்கூடிய மக்களை சோசியல் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கட்சியில முக்கியமான வேலைன்னா போய் வேலை செய்யறேன். அரசியல் மாற்றத்திற்காக அன்னைக்கே சொன்னேன், நான் காத்திருக்கிறேன்னு சொன்னேன். அதற்கான ஒரு நேரமும் காலமும் வரும், அதுவரை காத்திருக்கேன். இந்த கூட்டணிக்கு எதிராக எங்கேயாச்சும் நான் ஒரு கருத்து பேசினா நீங்க சொல்லுங்க, எங்கேயாச்சும் ஒரு கருத்து.
இல்லைண்ணா, ஆனா நீங்க இல்லைண்ணா, ஆனா அந்த கோவையில அந்த பேரணி தொடங்கும் போது நீங்க கலந்துக்கூடாதே ஒரு விமர்சனம் தானே வைக்கப்பட்டது.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் எதுக்கு நான் கலந்துக்கணும்? நான் எதுக்கு என் மண் என் மக்கள் யாத்திரை தொடங்கும் பொழுது அதிமுக கட்சியிலிருந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்தாங்க.
மாநில.
இன்னைக்கு இந்த பேரணி துவங்கிய போது எங்களுடைய கட்சியிலிருந்து மாநில தலைவர் அவர்களும் இருக்கிற அமைச்சர் அவங்களும் தேசியத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பார்வையாளர் போயிருக்கிறாங்க. எது கலந்துக்கணும்னா அந்த கட்சியினுடைய காரியகர்த்தா, கட்சியின் சார்பாக மாநில தலைவர் போயிருக்கிறாங்க, கட்சியின் சார்பாக எங்களுடைய அமைச்சர் போயிருக்கிறாங்க, கட்சியின் சார்பாக எங்களுடைய அகில இந்திய பிரதிநிதிகள் போயிருக்கிறாங்க. இதை தாண்டி யார் கலந்துக்கணுங்கன்னா முறைப்படி யார் செல்ல வேண்டுமோ அவர்கள் போயிருக்கின்றாங்க. இதுல என்ன இருக்கு?
கோவை தொகுதியில முக்கியமான ஒரு முக்கியமான ஒரு
நான் முக்கியம் இல்லைண்ணே, சாதாரண ஆளு. நான் எங்கனே முக்கியமான ஆளு? நீங்க தான் நீ முக்கியங்கிறீங்க.
போட்டியிட்டீங்க,
நான் சாதாரண ஆளே வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
குறிப்பிட்ட அளவுக்கான வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்கீங்க.
ஒண்ணு இல்லை, அந்த மக்கள் நம்பிக்கை வச்சாங்க மோடி ஐயா மேல, கோயம்புத்தூர்ல ஓட்டு போட்டாங்க.
ஸோ அதனால உங்களுக்கு அழைப்பு விடுக்கலையான்னு கேட்குறாங்க.
ஆனா அழைப்பு அழைப்பு இல்லைங்கிறது வேறங்கன்னா எங்கள் கட்சியின் சார்பாக யார் சென்றிருக்க வேண்டுமோ அவங்க போயிருக்கிறாங்க. நான் எங்கேயும் நானா போய் தலையை நீட்டி வேண்டாத விருந்தாளியாக அலையாத விருந்தாளியாக எங்கேயும் நான் போக மாட்டேன். எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. விவசாய குடும்பத்துல பிறந்தவன், சின்ன கிராமம், தொட்டம்பட்டி, நாற்பது வீடு, ரொம்ப மரியாதையோடு வளர்த்திருக்கிறாங்க. சில விஷயங்கள் பிடிக்கவில்லை என்றாலும் கூட வாயை பொத்தி கொண்டு அதை பார்ப்பேன். நானா தேவையில்லாம அலையாத விருந்தாளியாக தேவையில்லாத இடத்துக்கு நான் போக மாட்டேன். சின்ன வயசுல இருந்து அப்பா அம்மா சொல்லிக் கொடுத்த பழக்கத்தை கடைபிடித்துக் கொண்டிருக்கின்றேன்.
ஓகே, நன்றி
தேசிய பொதுச் செயலாளர் பதவி ஆனா
உங்களுக்கு என்ன டிஆர்பி வேணுமோ எல்லாம் கொடுத்துட்டேன். மூணு நாளைக்கு
அண்ணா.
ஆனா அந்த தேசிய பொதுச் செயலாளர் பதவி ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்காங்க உங்களுக்கு கொடுக்குற மாதிரி.
நல்லா இருக்கும், நல்லா இருக்கணும்.
அது.